மனமிரங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவார். மனிதர் நன்மை அடைவார். மனமிரங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவார். மனிதர் நன்மை அடைவார். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். அவர்தம் கட்டளைகளில் அவர்கள் பெருமகிழ்வு அடைவர். அவர்களது வழிமரபு பூவுலகில் வலிமை மிக்கதாயிருக்கும். நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும். மனமிரங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மையடைவர். அவர்கள் தம் அலுவல்களில் நீதியுடன் செயல்படுவர். மனமிரங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவார். மனிதர் நன்மை அடைவார். மனமிரங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவார். மனிதர் நன்மை அடைவார். எந்நாளும் அவர்கள் அசைவுறார். நேர்மையுள்ளோர் மக்கள் மனதில் என்றும் வாழ்வர். தீமையான செய்தி எதுவும் அவர்களை அச்சுறுத்தாது. ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வதால் அவர்கள் இதயம் உறுதியாயிருக்கும். அவர்கள் நெஞ்சம் நிலையாயிருக்கும். அவர்களை அச்சம் மேற்கொள்ளாது. இறுதியில் தம் எதிரிகள் அழிவதை அவர்கள் காண்பது உறுதி. அவர்கள் வாரி வழங்கினர், ஏழைகளுக்கு ஈந்தனர். அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும். அவர்களது வலிமை மாட்சியுடன் மேலோங்கும். மனமிரங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவார். மனிதர் நன்மை அடைவார். மனமிரங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவார். மனிதர் நன்மை அடைவார்.
அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்படுகிற இறை வார்த்தை thirupadal நூற்றி பனிரெண்டு. இந்த திருப்பாடல் இவ்வாறாக ஆரம்பிக்கிறது. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் மீது நாம் கொள்ளுகிற அச்சமே ஞானத்தின் துவக்கமாக இருக்கிறதே. அந்த அச்சம் நமக்கு வாழ்வு கொடுக்கும். இந்த உலக படைப்புகள், உலக காரியங்கள், உலக அதிகாரங்கள் இவற்றின் மீதெல்லாம் அச்சம் கொள்ள அவசியமில்லை. இந்த உலகத்தையே ஆண்டு நடத்துகிற இறைவன் மீது அச்சம் கொள்வது நியாயமானது. அப்படி அச்சப்படுகிற மனிதர்கள் வாழ்வு சிறந்தோங்கும் என இன்றைய திருப்பாடல் நமக்கு கற்பித்துக் கொடுக்கிறது. சிந்தித்து பார்ப்போம். இந்த வரிகளிலே வருகிறது, ஆண்டவர் மீது அச்சம் கொள்பவர்கள் கட்டளைகளிலே உறுதியாக இருப்பார்கள், கட்டளைகளிலே மகிழ்ந்திருப்பார்கள், பெருமகிழ்ச்சி கொள்வார்கள். எந்த மனிதன் கட்டளையை கடைபிடிக்க அதை கடைபிடிக்கிற போது மகிழ்ச்சி கொள்ளுவான். அதை ஒரு வேண்டா வெறுப்பாக, சிரமமாக, பாரமாக பார்ப்பதே மனிதர்களது இயல்பாக இருக்கிறது. ஆனால் இறைவன் சொல்லுகிறார், எனது கட்டளைகளை விரும்புபவர்கள், எனது கட்டளைகளிலே மகிழ்ச்சி அடைபவர்கள் பேறு பெற்றவர்கள். காரணம், எனது ஆசி அனைத்தையும் நான் அந்த கட்டளைகளிலே பொதித்திருக்கிறேன். எந்த ஒரு மனிதன் அது ஒரு பொக்கிஷமாக பார்க்கிறானோ, அதனை கடைபிடிக்க ஆரம்பிக்கிறானோ, வாழ்க்கையில் கட்டளைகள் மிக மிக அவசியம் என உணர்ந்து கொள்ளுகிறானோ, அவன் பேறு பெற்றவன். அவன் மாத்திரமல்ல, அவனது சந்ததியே, வழிமரபே, தலைமுறைகளே ஆசிர்வதிக்கப்படும் என்ற வாக்குறுதியை இறைவன் கொடுக்கிறார்.
நமது சாதாரண யதார்த்தமான எதிர்பார்ப்புகளெல்லாம் நானும் எனது குடும்பமும் நலமாக இருக்க வேண்டும், என் பிள்ளைகளும் எனது பேர பிள்ளைகளும் எனது சந்ததியும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், அதற்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறேன், எப்படி வேண்டுமானாலும் உழைக்க நான் தயாராக இருக்கிறேன் என்றெல்லாம் நாம் நினைக்கலாம். ஆனால் இறைவன் சொல்கிறார், செய்ய வேண்டியது மிக மிக கடினமான காரியம் அல்ல. நான் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை மட்டும் அனுசரியுங்கள், கடைபிடியுங்கள். அது உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் உதவியாக இருக்கும், ஆசிராக இருக்கும் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தாரே, அதை அதனை நாம் மனதில் கொள்வோம். இறைவா, உமது கட்டளைகள் உயர்ந்தவை, மேன்மையானவை, எங்களுக்கு பாக்கியமானவை என்று உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அதை கடைபிடிப்பவன் பாக்கியசாலியாக இருக்கிறான். அடுத்து அன்பார்ந்தவர்களே, மனமிரங்கி கடன் கொடுக்கிற மனிதன் மனிதர் முன்னாலே ஆசிர்வதிக்கப்பட்டவனாக, மனிதர் முன்னாலே உயர்ந்தவனாக பார்க்கப்படுகிறான். பிற மனிதர்கள் மத்தியிலே அவன் வாழுகிற போது பிற மனிதர்கள் அவரை குறித்து நல்லெண்ணம் கொண்டிருப்பார்கள். காரணம், இந்த மனிதன் நல்ல எண்ணத்தோடு கூட கடன் கொடுப்பதற்கு மனம் இறங்குகிறானே, இவன் சிறந்த மனிதனாக இருப்பான் என்று ஒரு அபிப்பிராயத்தை அவர்கள் கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்டார்கள் என்ற வாக்குறுதி இறைவன் கொடுக்கிறார். பாருங்கள், தீமையான செய்தி எதுவும் அவர்களை அச்சுறுத்தாது. மக்கள் மனதில் அவர்கள் என்றும் நிலைத்திருப்பார்கள். ஆண்டவரது நம்பிக்கையிலே உறுதியாய் இருப்பார்கள். அவர்களது இதயம் உறுதியாய் இருக்கும். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். மனிதர்களோடு மனிதர்களாக வாழுகிற நாம் பிறருக்கு உதவ கை நீட்டுகிற போது, கடன் கொடுக்க முன் வருகிற போது, பிறரது காரியங்களிலே அக்கறையோடு நடந்து கொள்கிற போது, கிறிஸ்துவை போல பரிவுள்ளம் கொண்டவர்களாக பிறருக்கு உதவ முன்வருகிற போதெல்லாம் இறைவன் சொல்லுகிறார், நீங்கள் உயர்ந்தோங்கி இருப்பீர்கள், தளர்வுற மாட்டீர்கள், உங்கள் கால்கள் தளர்வுறாது, உங்கள் வாழ்க்கை தளர்வுறாது, நீங்கள் உறுதிப்பாட்டோடு எந்நாளும் இருப்பீர்கள். காரணம், நீங்கள் செய்கிற காரியம் எனக்கு உகந்த காரியமாக இருக்கிறது. உங்கள் எதிரிகள் அழிவதை நீங்கள் உங்கள் கண் முன்னால் பார்க்கலாம். இந்த உலகமே உங்களை எதிர்த்தாலும் நீங்கள் உயர்ந்தோங்கி இருப்பீர்கள். உங்களை எதிர்ப்பவர்களெல்லாம் அழிந்து போவதை உங்கள் கண்களால் பார்ப்பீர்கள். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வதால் உங்கள் இதயம் உறுதியாக இருக்கும் என்ற வாக்குறுதி இறைவன் கொடுக்கிறார். சிந்தித்து பார்ப்போம். நாம், நமது குடும்பம் அனைத்தும் உறுதிப்பாட்டோடு இருக்க, ஆரோக்கியமாக இருக்க, ஆசீர்வாதமாக இருக்க நாம் செய்ய வேண்டியதெல்லாம் பிறருக்கு இறங்குவதுதான். அப்படி இறங்குகிற போது இந்த உலகம் நம்மை பழிக்கலாம், நம்மை தவறானவர்கள் என்றோ, பிழைக்க தெரியாதவர்கள் என்றோ, ஏமாளிகள் என்றோ எல்லாம் குறை சொல்லலாம். அதை குறித்து நாம் அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை. இறைவன் சொல்லுகிறார், நீங்கள் வாழ்வீர்கள், நிலைத்து வாழ்வீர்கள். உங்கள் கண்முன்பாக உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் அழிந்து போவதை பார்க்கிற சூழல் ஏற்படும். காரணம், நான் தான் உங்களை தீர்ப்பிடுகிறேன். நீங்கள் செய்கிற காரியம் எனக்கு உகந்ததாக இருக்கிற போது நான் உங்களுக்கு சரியான தீர்ப்பை கொடுக்கிறேன். மக்களுக்கு மனம் இறங்குங்கள், மனம் இறங்கி கடன் கொடுங்கள். அப்படி நடந்து கொள்பவர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள், பேறு பெற்றவர்கள், என்னை சார்ந்தவர்கள், எனக்கு பிரியமானதை செய்பவர்கள். சற்று சிந்திப்போம். நான் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழுகிறேனா, இறைவனது திருவுளத்தை நிறைவேற்ற ஒவ்வொரு நாளும் போராடுகிறேனா என்ற ஒரு கேள்வியை நமக்குள்ளாக எழுப்பி ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு உகந்ததோர் வாழ்க்கை வாழ, இறை திட்டத்தை நிறைவேற்றி கிறிஸ்துவினுடைய உண்மையான சீடர்களாக இந்த உலகத்தில் வாழ தேவையான ஆசிரியை எதிர்பார்த்து வேண்டுவோம். அன்பு இறைவா, உம்மை போலவே பிறருக்கு இறங்குகிற, பரிவு காட்டுகிற, அன்பு செய்கிற அக்கறை கொண்ட மனிதர்களாக மாற தேவையான ஆசிரிய அருளையும் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தந்து ஆசிர்வதியும் அன்பு தெய்வமே. ஆமேன்.